Hi friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி ஒரு பர்ஃபெக்டான jeera cookies தான் பார்க்க போகிறோம். bakery வாங்கக்கூடிய அதே டேஸ்ட்டும் அதே பர்ஃபெக்ட்டும் இந்த குக்கீஸில் இருக்கும். நீங்கள் ஃப்ரீயாகவே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஃப்ரீயாக baking கிளாஸஸ் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஸோ வந்து உங்களுக்கு சரியான கைட்லைன்ஸ் இல்லையா? ஜஸ்ட் எங்கள் சேனலில் விசிட் பண்ணி ஃப்ரீ baking கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது முற்றிலும் இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு cake பயிற்சி வகுப்பு. இதுக்கு நீங்கள் எந்த ஒரு ஃபீஸும் கட்ட தேவையில்லை, எந்த ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனும் தேவையில்லை. ஜஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ baking கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது முற்றிலும் முற்றிலும் இலவசமாக வழங்கக்கூடியது. இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஈரமில்லாத பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் கால் கப் ப்ளஸ் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவு, அந்த அளவுக்கு எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு நான் வந்து அன்சால்டு பட்டர் எடுத்திருக்கேன். பட்டர் வந்து இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும், கல் மாதிரி இருக்கக்கூடாது. அன்சால்டு பட்டர் தான் குக்கீஸ்க்கு வந்து பயன்படுத்தணும். இது கூடவே பவுட்ரு பண்ண சுகர் வந்து கரெக்டாக நாற்பது கிராம் அளவு எடுத்துக்கோங்க. இந்த பவுட்ரு சுகரை சேர்த்துட்டு நம்ம லைட்டாக வந்து கலந்து எடுத்துக்கலாம் ஸ்பேச்சுலா வச்சுட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து விஸ்க் வச்சு நல்லா ஒரு க்ரீமியான பதம் வர்ற வரைக்கும் கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நான் கலந்துட்டேன். இப்போ வந்து நான் விஸ்க்கு பயன்படுத்தி இந்த டார்க் எல்லோவாக இருக்கிறது லைட் எல்லோவாக மாறுற வரைக்கும் நான் வந்து கலந்து எடுத்துக்க போகிறேன். பீட்ரு பயன்படுத்துனீங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்கு பீட்டரை ஹை ஸ்பீடில் போட்டு பீட் பண்ணி எடுக்கும்போது அந்த பட்ரு வந்து ஃபோம் மாதிரி கொஞ்சம் பொதும்பி வரும். ஸோ பொங்கி வர்ற மாதிரி லைட்டாக க்ரீமியாக ஃப்ளஃபியாக வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். விஸ்க்கு வச்சு பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் அந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க.
மாதிரி ஒரு க்ரீமியான பக்குவத்தில் கலந்து எடுத்ததுக்கப்புறம் இதில் வந்து கரெக்டாக ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே
டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஜீரகம் வந்து நம்ம நார்மல் சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஜீரகம் தான். இந்த cookies வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் சாப்பிட கொடுக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த்தியான cookies. ஏன்னா இதில் baking பவுடர், baking சோடா எதுவுமே நம்ம ஆட் பண்ணவே இல்லை. ஸோ வந்து ஒரு பர்ஃபெக்டான ஜீரா குக்கியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ இந்த ஜீராவை இதில் சேர்த்துட்டு இதில் வந்து லைட்டாக நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வந்துருச்சு. டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் முக்கால் கப் அளவு மைதா எடுத்திருக்கேன். அதாவது தொண்ணூறு கிராம் அளவு மைதா எடுத்திருக்கேன். இது கூடவே கஸ்டர்ட் பவுடர் வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் கால் கப் ப்ளஸ் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன், நாற்பது கிராம் அளவுக்கு. இது வந்து கஸ்டர்ட் பவுடர் எல்லா baking ரா மெட்டீரியல் ஷாப்லேயும் கிடைக்குது, ஆன்லைன்லேயும் கிடைக்குது. இது சேர்த்தா தான் இது வந்து பர்ஃபெக்டான டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ இது ரெண்டையும் நல்லா சளிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு விஸ்க்கு வச்சு அந்த பட்ரு வந்து இந்த மாவு கூட எல்லா இடத்துலையும் படுற மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக அந்த விஸ்குக்குள்ளே வந்து அந்த மாவு வந்து சிக்கிக்கிறோம். அப்பப்போ இந்த மாதிரி தட்டிட்டு எல்லா மாவும் வந்து லைட்டாகவாது அந்த பட்டரில் கோட் கோட் ஆகிருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம்.
அளவுக்கு கலந்து எடுத்ததுக்கப்புறம் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன், பதினஞ்சு எம்எல் அளவுக்கு. அதை சேர்த்துட்டு ஒரு ஸ்பேச்சில் வச்சு இந்த மாதிரி நீங்கள் அழுத்தி அழுத்தி பிசையும் போது ஒரு பர்ஃபெக்டான சப்பாத்தி டோ, அதாவது முறுக்கு மாவு பிசைவோம்ல அந்த அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்சியில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும்.
இப்போ இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதில் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது, அதாவது ரொம்ப கெட்டியாக இருக்க மாதிரி இருக்குன்னா ஒரு ஃபைவ் எம்எல் அளவுக்கு நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்து கூட நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம டோ வந்து ரெடி ஆகிருக்கும். ஸோ வந்து இதை வந்து நம்ம பட்டர் பேப்பர் போட்டு விரித்து எடுத்துக்கலாம்.
மாதிரி ஷேப் பண்ணிவிட்டு அது மேலே வந்து ஒரு பட்டர் பேப்பர் போட்டுட்டு இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தி ரோல் வச்சு இது பண்ணும்போது மேலே வந்து கிராக் எதுவும் இல்லாமல் ஷைனிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கையில் ஒட்டாமல் அந்த மாதிரி வரும். இப்போ குக்கி கட்டர் வச்சு நீங்கள் எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ரவுண்ட் ஷேப் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் ஒரு baking ட்ரேயில் பட்டர் பேப்பர் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ண cookies எல்லாம் இதில் வந்து அசம்பிள் பண்ணிடலாம். கொஞ்சம் இடைவெளி விட்டு விட்டு வைங்க, ரொம்ப நெருக்க நெருக்க வைக்காமல் கொஞ்சம் இடைவெளி விட்டு வச்சுருங்க. நூற்றி அறுபது டிகிரியில் பத்து நிமிஷம் டைமரை ஆன் பண்ணிவிட்டு டாப் அண்ட் பாட்டம் ராட் செக்ஷனை ஆன் பண்ணிவிட்டு ப்ரீ ஹீட் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ சென்டர் ரேக்கில் நம்ம குக்கி பேட்டரை உள்ளே வச்சுட்டு டைமரை வந்து இருபது நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிவிட்டு கரெக்டாக top and bottom rod section on பண்ணிவிட்டு நூற்றி அறுபது டிகிரியில் பேக் பண்ணி எடுத்துக்கலாம். cooker இல் பேக் பண்ணுறீங்கனாலும் இருபது நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம cookies எல்லாம் அழகாக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ அழகாக பின்னாடியும் கருகாமல் பர்ஃபெக்டான ஷேப்பில் வந்துருக்குது. இது வந்து நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம்.
டோட்டலாக இதோட வெயிட் வந்து இரநூத்தி ஐம்பத்தொம்போது கிராம் அளவுக்கு இருந்தது. ஸோ வந்து கால் கிலோ cookies வந்து கன்ஃபார்மாக நம்மளுக்கு வந்து இதில் கிடைக்கும்.
cookies எல்லாம் எவ்வளோ அழகாக எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு கடையில் வாங்கக்கூடிய அளவுக்கு டெக்ஸ்சரும் டேஸ்ட்டும் கன்ஃபார்மாக இருக்கும், அது நான் கேரண்டி. ஸோ வந்து நீங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருக்க மெஷர்மெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக நீங்களும் இந்த மாதிரி ஒரு குக்கியை வந்து ட்ரை பண்ண முடியும். அவ்வளோ மாய்ஸ்ட்டாக அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். மேம் அந்த ஒரு குக்கீஸை வச்சுட்டு baking பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். ஆனால் வந்து ஒவ்வொரு கிளாஸஸ்லேயும் ஒவ்வொரு ரெசிபியும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுன்ட்டு மொத்தமாக நம்ம சேர்த்து ஒரு baking ஷாப் ரன் பண்ணும்போது தான் அது தெரியும். ஸோ வந்து எல்லா எல்லாமே choclateலேருந்து whipping creamலேருந்து நம்ம வந்து ஹோம்மேட் கேக்ஸ்லேருந்து எல்லாமே cookies, ப்ரெட்டு, பன்னு எல்லாமே வீடியோஸ் போட்டிருக்கோம். இது எல்லாத்தையும் ஒரு சேர நம்ம கொண்டு வந்து ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணும்போது தான் அதுக்கான ப்ராஃபிட் கிடைக்கும். ஒரு பொருளில் ஒரு ரூபா கிடைக்குதுன்னா பத்து பொருளில் ஒரு ரூபா கிடைக்குது அப்படின்னா பத்து பொருளையும் சேர்த்து விற்கும்போது நம்மளுக்கு பத்து ரூபா லாபம் கிடைக்கும். ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் லாபங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். ஸோ வந்து எதையுமே கிவ் அப் பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு முயற்சியில் நம்மளுக்கு வந்து ஒரு சக்ஸஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அந்த சக்ஸஸ்க்கான முயற்சியை எடுக்கிறதுல தான் நம்மளுடைய நம்மளுடைய தன்னம்பிக்கையே இருக்குது. அதை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எப்படியா இருந்தாலும் நம்ம வந்து அதை பாசிட்டிவாக கொண்டு போக முடியும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஒரு சமையலே எடுத்துக்கிறீங்க, ஒரு குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு அதில் கொஞ்சம் உப்பு போயிடுச்சுன்னா அந்த குழம்பு தூக்கி நீங்கள் ஊற்றிட மாட்டீங்க கீழே. எப்படியாவது சரி பண்ணி நம்ம சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன வேணாலும் செஞ்சு அந்த குழம்ப வந்து கீழே ஊற்றாதபடிக்கு நம்ம நல்ல முறையில் கொண்டுட்டு வருவோம். அதே மாதிரி தான் பிஸ்னஸும். ஒரு இடத்துல நீங்கள் பிஸ்னஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா அதில் என்ன ஸ்ட்ரகிள் வந்தாலும் அதை ஃபேஸ் பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு மன தைரியம் இருக்கும். ஏன்னா நம்ம பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு என்ன மன தைரியத்தை வச்சுருந்தோமோ அதே அளவுக்கு பர்ஃபெக்டான ஐடியாவும் நம்மளுக்கு அந்த நேரத்தில் ரியலிஸ்டிக்காக கிடைக்கும். அப்படி நம்பி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். அதே மாதிரி நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, ஒரு அதுக்கான சொல்யூஷன் ஒன்று இருக்கும். பிரச்சனைன்னு இருந்தால் தீர்வுன்னு ஒன்று இருக்கும்ல, அது மாதிரி நீங்கள் ஆரம்பித்த உடனே கண்டிப்பாக எல்லாமே சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு ஆரம்பிங்க. அதுக்கான எஃபர்ட்டை முழுசாக போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு baking பிஸ்னஸில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் உமனாவோ ஒரு மென்னாவோ இந்த சமூகத்தில் நீங்கள் உருவாக முடியும். அதுக்கு வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோதுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கிளாஸஸ் எடுக்க முடியுமோ மெஷர்மெண்ட்டோடு அது நான் எடுத்துகிட்டு தான் வர்றேன். அது நிறைய பேருக்கு ஹெல்ப் ஆகிருக்கு. அதை நானே நான் கண் கூட பார்க்குறேன். அதுவே எனக்கு ஒரு பெரிய சக்ஸஸ் தான். அது மாதிரி நீங்களும் அந்த இதுலேருந்து ஒரு சின்ன சின்ன இன்ஃபர்மேஷனை கற்றுக்கிட்டு ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸோடு ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு இருக்குல்ல, அதை உங்களுக்குன்னு ஒரு உருவாக்குங்க. அதாவது ஒரு தொழிலை கையாளுறதுக்கான யுக்தின்னு சொல்கிறது. ஒன்று ப்ரைஸ் கம்மி பண்ணலாம், அப்படி இல்லையா குவாலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணலாம், டேஸ்ட்டு இல்லைன்னா அதை பார்த்தோன்னே லுக்கு அட்ராக்டிவாக இருக்கிறது, அந்த மாதிரி ஒவ்வொரு இம்ப்ரூவ்மெண்ட்டாக பண்ண பண்ண உங்கள் பிஸ்னஸ் வந்து செம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். ஸோ வந்து தயங்காமல் ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் வந்து ஒரு தன்னம்பிக்கையோடு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியாக நான் இருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. Thank you for all. இவ்வளோ நாள் இவ்வளோ அன்பு கொடுத்ததுக்கு உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே நன்றி. Thank you.